ஆனியன் வடையாட்டம் இருக்குது லைட்டாக பார்க்கறதுக்கு. ஆனியன் வடையா, ஆனியன் பஜ்ஜாட்டம் இருக்குது. டெடி பேர் மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆமு குஞ்சி பா வேற வேற மாதிரி வச்சிருக்காங்க. தம்பி அடம் பிடிக்கிறான் போல, வாங்கி குடுறாடே அப்படி. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக பிஸ்தா பருப்பாக இருக்கு. இவனா உடைக்கிறேன் பாருங்க. ஓ,
மக்களே வாங்க, நம்ம Japan இல் தான் இருக்கோம், ஃபுக்குவோக்காவில் இருக்கோம். இப்போ லாலா போர்ட் அப்படின்ற ஒரு பெரிய ஷாப்பிங் மால்குள்ளே தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருப்போம். ஒன்று வந்து எலக்ட்ரானிக்ஸுக்கு போட்டிருக்கோம், அப்புறம் வந்து ஷாப்பிங் ஃபுட் கோர்ட்டுள்ளே போயிட்டு எவ்வளோ ப்ரைஸ் அந்த விலை நிலவரம்லாம் போட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த பேக்கரி ஐட்டங்களை ரிவ்யூ பண்ண போகிறோம். இங்கேயே சாப்பிட்டுட்டு ஓகேங்களா. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில ஃப்ரூட்டு அதெல்லாம் பார்க்கணும், வாங்க போவோம். ஏன்னா Japan இல் வந்து காய்கறி சந்தை மாதிரி இல்லை மார்க்கெட் மாதிரிலாம் ரொம்ப நார்மலாக நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கிராமத்து சைடு போகும்போது நம்மளால் அப்படிலாம் பார்க்க முடியல, பொட்டி கடை மாதிரி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது.
இப்போ வந்து நம்ம அப்படியே இந்த லாலா மார்க்கெட்டில் ஃபுட் மார்க்கெட் போக போகிறோம். வாங்க. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து என்னென்னலாம் காட்டினேன், என்ன காட்டினேன் மறந்து போச்சா? ப்ரிவியூ பார்த்துருப்பீங்க. வாங்க பாருங்க. வா, வேற வேற மாதிரி வச்சுருக்காங்க. கேக்கெல்லாம் பாருங்க. ஃபுட் ஏரியா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டு, ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு, அதுக்கப்புறம் இந்த கேக்ஸு நிறையவே சாப்பிட்டோம் போதுமான அளவு. கோடிவாலாம் சூப்பரான பிராண்டு. இங்கே பாருங்க, மாச்சி, இதுக்கு பேர் மாச்சி. இதுக்குள்ளே வந்து ஃப்ரூட்ஸ் வச்சு இவங்க ரெடி பண்ணுறாங்க, அதுதான் ஸ்பெஷல் போல். இங்கே பாருங்க எவ்வளோ அழகழகாக இருக்குல்ல. பைனாப்பிள், ஸ்ட்ராபெரி, அது இதுன்னு எல்லாத்தையும் வச்சு பண்ணுறாங்களே. இங்கே பாருங்க, முலாம்பழத்தில் கூட வச்சுருக்காங்க பாருங்க ஐஸ்கிரீமு. 400, எல்லாமே 400 தான். வெண்ணிலாவும் 400, முலாம்பழமும் 400. அதுக்கப்புறம் ஏதோ சொல்லியிருக்காங்களே, மிக்ஸ் சாஃப்ட்னு போட்டிருக்காங்க. நல்லா இருக்கும் போலயே. தம்பி அடம் பிடிக்கிறான் போல, வாங்கி கொடுறாடே அப்படின்ற மாதிரி. இது வந்து சரக்கு கடை போல, ப்ரூ மாஸ்டர்னு போட்டிருக்காங்க. ஸ்டோர் ஹவுஸ் கேக்காக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கேக்கு தாங்க. கேக்கை சாப்பிட்டே உயிர் வாழ்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஃபுட் மார்க்கெட்டுன்னு நாங்கள் ஏதாவது பழம் காய் அது மாதிரி ஏதாவது காட்டலாம், என்ன விலை நிலவரம்னு சொல்லிட்டு காட்டலான்னு சொல்லிட்டு வந்தா இப்படி இருக்குது. மறுபடியும் கேக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அங்கே பாருங்க, அந்த பாப்பா தொட்டு தொட்டு விளையாடுது.
மறுபடியும் பிரெட்டா? அலுத்து போச்சுங்க பிரெட்டாக சாப்பிட்டு. பழம் சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு இப்போ. இங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. பர்கரு, சாண்ட்விட்சு முரட்டுத்தனமாக இருக்குங்க. இதெல்லாம் சாப்பிடலாம் போலயே. 400 தான், பரவாயில்ல தான் கொஞ்சம் ப்ரைஸு நல்லா இருக்குது. அங்கே பாருங்க ஃப்ரைட் சிக்கன்லாம் இருக்குது பாருங்க. 260 போட்டிருக்காங்க. நல்லா முறு முறுன்னு இருக்கும் போலயே. சூடாக போட்டு தானே நல்லாயிருக்கும். ஆனியன் வடையாட்டம் இருக்குது லைட்டாக பார்க்கறதுக்கு. ஆனியன் வடையா, ஆனியன் பஜ்ஜாட்டம் இருக்குது. சிக்கன் தானா தெரில. ஆஹா ஆமாம் சிக்கன் தாங்க. செம்மையாக வாசனை வருதுங்க. ஐயோ பீஸா பாருங்க, தரமாக இருக்கு, முரட்டுத்தனமாக இருக்கு. வாங்கலாம் போலயே. இதெல்லாம் ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி அளவான பீஸா, சின்ன பீஸா, கரெக்டாக ஒரு கையளவு இருக்குது. ஓகே, இந்த கடை சூப்பருங்க, நல்லா இருக்கு. இதெல்லாம் வேற லெவல். இங்கே பாருங்க, டெடி பேர் மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. ராமு குஞ்சி எல்லாம் இருக்குது. ஓ ஐயோ ஆ திறக்குதுங்க. சாப்பிட வேணாம்னு இருந்தா என்ன சாப்பிட வச்சிரும் போலயே. இது என்ன இலையெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. மக்களே இங்கே பாருங்க, நம்ம சீ ஃபுட் வாங்கினதை சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு ஓரளவு. பட்டு இருந்தாலும் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். ரொம்ப பயங்கரமாக எதிர்பார்த்தேன். ரா சீ ஃபுட் எப்பயுமே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும் லைட்டாக. சரி, நம்ம வந்து இப்போ வாங்கினது வந்து 2 கேக் வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடியே நம்ம, அதாவது அது வாங்குறதுக்கு முன்னாடியே நம்ம இதுதான் வந்து விருப்பப்பட்டோம் வாங்கணும்னு. பட் இருந்தாலும் ஃப்ரூட் சாப்பிடணுன்ற அந்த ஒரு நோக்கத்தால் தான் அது பக்கம் போனோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட் இருக்குது, இன்னும் ஸ்ட்ராபெரி இருக்குது, நான் இன்னும் சாப்பிடல. சாப்பிட்டு பார்த்து நான் அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து இந்த 2 கேக் வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து இந்த ப்ளூபெர்ரி சீஸ் கேக்கு, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இதுவும் ஃப்ரூட்டு மேலே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி ரெண்டுமே ஃப்ரூட் இருந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். பாருங்க, இதில் ரெண்டுத்துல எது பெஸ்ட்டாக இருக்கும்னு என்னால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. ரெண்டுமே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதுதான் மேஜர் ரீசன் வாங்கினதுக்கு. இங்கே பாருங்க, இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. சரி சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு இதை சாப்பிடுவோம். இது ஒட்டுது அப்படியே கையில் பிசு பிசுன்னு. சுகரு வெறும் கல்கன் மாதிரி இருக்குது, பிசு பிசுன்னு இருக்குது. மேலே வந்து பிஸ்தாச்சியோ, பிஸ்தா பருப்பு இருக்குது, கொஞ்சமாக அந்த க்ரீன் டீ லைட்டாக இருக்குது போல் ஒரு சைடில். அதுக்கப்புறம் ஆரஞ்சு இருக்குது, சுகர் தான் மற்றதெல்லாம் நினைக்கிறேன். உடச்சா உள்ளே என்ன இருக்கும்னு தெரில, கடிச்சு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ம் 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 வேற மாதிரி ஒர்த்து.
அந்த சிட்ரஸ் ஃப்ளேவர் அப்படி இருக்குதுல்ல. மேலே அந்த ஆரஞ்சு போட்டுருந்தாங்க பாருங்க, அதை சாப்பிட்டேன், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன் இதை. ம் ம் பயங்கரமாக இருக்குது. இவனை இப்படி ஓரமாக வச்சு அடுத்து இன்னொருத்தன் இருக்கான்ல, அவனை ஒரு போடு போடுவான். ஸ்வீட்டுனா ஸ்வீட்டு அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது. அது அந்த சிட்ரஸ் ஃப்ளேவர் இருக்கிறது வந்து செம்மையாக இருக்குது, எடுத்து கொடுக்குது பயங்கரமாக. இந்த சைடு ஃபுல்லாக பிஸ்தா பருப்பாக இருக்குது. இவனை ஒரு கடி கடிப்போம் இந்த சைடு. ம் சூப்பராக இருக்குது. ஆனால் பிஸ்தாச்சியோ வந்து அந்தளவுக்கு க்ரன்ச்சியாக இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. க்ரன்ச்சியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ இவனை உடைக்கிறேன் பாருங்க. ஓ, உடைச்சா உள்ளே கூட இருக்குங்க, உள்ளே கூட இருக்குது. மேலே மட்டும் இல்லை, கொஞ்சம் உள்ளேயும் அங்கங்கே தெரியுது. ப்ளூபெர்ரி சாப்பிடுவோம். ம் ம் செம்ம போடு போடுது. இவன் அவனை விட ஒரு படி மேலே இருக்கான். ரெண்டு பேருமே கம்பேரே பண்ண முடியாது. ரெண்டுமே டிஃப்ரெண்ட் எக்ஸ்ட்ரீமில் இருக்குது. ரொம்ப க்ரீமியாக இருக்குது, நல்லா செம்மையாக இருக்குது. அந்த ப்ளூபெர்ரியோட ஃப்ளேவரும் இருக்குது. ஒரிஜினல் ப்ளூபெர்ரி சூப்பராக இருக்குது. பா, ஜப்பான் வந்து பேக்கரியில் வந்து பயங்கரமாக இருக்காங்க. நான் மட்டும் இங்கே தங்கணும்னு வச்சுக்கோ, ஒரு மாதம் உடம்பு சும்மா பயங்கரமாக போடுவேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ரிச்சாக பண்ணுறாங்க எல்லா ஃபுட்டுமே. ரொம்ப விலைக்கு ஏற்ற மாதிரி அந்த குவாலிட்டி இருக்குது. குவான்டிட்டி கம்மியாக இருந்தாலும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பா, தரமாக இருக்குது. இந்த ரெண்டுல எதுன்னு கேட்டால் எனக்கு இப்போதைக்கு இவன் தான் செம்மையாக இருக்கான். அதேமாதிரி இது வந்து 100க்கு எவ்வளோ கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா, ப்ளூபெர்ரி சீஸ் வந்து 100க்கு வந்து ஒரு 90-95 கொடுக்கலாம். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. இது வந்து இன்னொன்று நம்ம சாப்பிட பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அது வந்து சுகர் நிறைய இருக்குது, பிசு பிசுன்னு இருக்குது. ஆனால் கையில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஈஸியாக கையில் பிடிச்சி சாப்பிட முடியுது. க்ரன்ச்சியாக இல்லை, நல்லா ஜூஸியாக ஒரு மாதிரி க்ரீமியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஃப்ரூட்டும் இருக்குது.
அதான் இப்படி இருக்கணும் பேக்கரினா, இப்படி இருக்கணும். தரமாக இருக்குது, செம்ம குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்ககிட்ட நிறையலாம் இருக்குது, பீஸா அது இதுன்னெலாம் நிறைய இருக்குது. நம்ம வாங்கின ரெண்டுமே சாட்டிஸ்ஃபைங் தான். இதுக்கு வந்து 90 95 கொடுக்கலான்னு, இதுக்கு வந்து ஒரு 80 85 கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது. எனக்கு அந்த க்ரீன் டீ மட்டும் இல்லாமல் இருந்தாலுமே எனக்கு வந்து அதை இன்னும் நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். க்ரீன் டீ எப்பயுமே நம்மளை வந்து ஒரு மாதிரி ஆக்கிடுது, பயமாக இருக்குது க்ரீன் டீயை பார்த்தாலுமே. ஏன்னா நம்ம சின்ன வயசில் எப்போனா நம்ம சாப்பிட்ருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு சில கடைகளில் நம்ம சாப்பிட்ருக்கோம். ஒரு சில டைமில் ரொம்ப கசப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் க்ரீன் டீ மேலே ஒரு வெறுப்பு வந்துட்டு இருக்கும். க்ரீன் டீ வந்து ஒரு சில கடைகள் நல்லா தான் தராங்க சக்கரைலாம் போட்டு. ஆனால் சக்கரை போட்டால் அது பெனிஃபிட் போயிடும் எனக்கு தெரியும். ஆனால் இதில் ஏன் க்ரீன் டீ போடுறாங்க ஏன்னு தெரில. ஏன்னா க்ரீன் டீ எதுக்குன்னா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களா. ஆனால் நிறைய பேக்கரி ஐட்டத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமில் போடுறாங்க, அப்புறம் ட்ரிங்க்ஸில் ஆட் பண்ணுறாங்க. ட்ரிங்க்ஸ்னால் என்னது, அந்த இதுவெல்லாம் க்ரீம்லாம் போட்டு அதில் ஆட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேக்கரி ஐட்டத்தில் நிறைய சுகர் இருக்குது, அது ஆட் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஹெல்த்து கான்சியஸாலாம் நான் சொல்கிறேன், க்ரீன் டீ வந்து ஒரு விற்பனை பொருள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேனே தவிர அது வந்து ஒரு ஹெல்த்தி ப்ராடக்டான்னு கேட்டால் அதுக்கெலாம் எனக்கு ஆன்சர் இல்லை. சூப்பராக இருக்கு. நான் க்ரீன் டீ மேலே எனக்கு அவ்வளோ இம்ப்ரெஷனே இல்லை எனக்கு. அது போட்டாலுமே எனக்கு ஒரு மாதிரி முகம் மாறிடும், வாங்கலாமா வேணாமான்ற மாதிரி. இது மேலே அந்த ஆரஞ்சுலாம் போட்டு பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது, அதுதான் என்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் எந்த குறையும் நான் சொல்ல முடியாது. இல்லை, க்ரீன் டீயில் இருக்க அந்த கசப்பு சுத்தமாக இல்லை, இதுதான் சூப்பராக இருக்கும். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திப்போம். நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க, வாங்கிட்டே இருக்காங்க. பாருங்க, நான் காட்டுறேன். சாப்பிட்டாச்சு. நம்ம வாங்கின கடையில் தான் ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் அந்த இதுவெல்லாம் சால்மன் ஃபிஷ் வாங்கினோம் பாருங்க, சூஷின்னு சொல்லிட்டு. அந்த கடையில் பாருங்க எவ்வளோ மக்கள் இப்போ நிற்கிறாங்க லைனில், பயங்கரமான கூட்டம். பிரெட்டை முடிச்சாச்சு, திம்முன்னு இருக்கு இப்போ எனக்கு. வேறு என்ன ஃபுட்டு சாப்பிட முடியும்னு தெரில. இதுக்கு மேலே ரொம்ப டயர்டாக இருக்குது சாப்பிட்டு சாப்பிட்டு. வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் சாப்பிடுவோம், சின்னதாக ஏதாவது.